சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரண்டு மாதம் கெடு கொடுத்துள்ளார் அமித்ஷா அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவின் பேச்சை கேட்கவில்லை என்றால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் மாறிவிடும். தற்பொழுது அதிமுகவில் நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவிற்குள் வருவார். அது மட்டுமல்ல, முழு பொறுப்பும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வரும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்படுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிற்கு எதிராக செயல்படுவதும் பாஜகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளை மிரட்டுவதும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. குறிப்பாக அமித்ஷா அவர்கள் பல முறை அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று எடுத்து கூறியுள்ளார். அதற்கு காரணம் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் பாஜக கூட்டணியும் வெற்றியடையும். இப்பேற்பட்ட சூழலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் தமிழக மக்களுக்கு வரவேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் தற்பொழுது புறக்கணிப்புகளும் செய்யப்பட்டு வருகிறது. புறக்கணிப்புகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிக அளவில் இருப்பதால் ஒருங்கிணைந்து அதிமுக செயல்படுவதற்கு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் காலக்கெடு கொடுத்துள்ளார் அமித்ஷா அவர்கள். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் தேர்தல் ஆணையம் முழுமையான உரிமை ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்கிறது என்பதை அந்தர்பல்டி அடிக்க வைப்பதற்கு எங்களுக்கு ஒட்டுமொத்த அதிகாரங்களும் இருக்கிறது. அதற்கு பிறகு எடப்பாடி சிறையில்தான் இருப்பார் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு சிறு சிறு பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை சமாளித்து கொண்டும் எடப்பாடி இருக்கிறார். ஆனால் சமாளிப்பது முக்கியமா, தேர்தலில் வெற்றி அடைவது முக்கியமா என்று பார்த்தால் தேர்தலில் வெற்றி அடைவது மட்டும்தான் முக்கியம். எடப்பாடியையும் ஓபிஎஸ்ஸையும் நேரடியாக தேர்தலில் மோதவிட்டு பார்த்தால் நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள்தான் வெற்றியடைவார். அதற்கு மிக முக்கியமான காரணம் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டு இரண்டாவது இடம் வந்ததுதான். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கோடி செலவுகள் செய்தும் தோல்விதான். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அம்மாவின் பெயரை வைத்து மட்டும்தான் வெற்றியடைந்தார் என்பதை அவரே கூறியுள்ளார். தற்பொழுது அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் பக்கம் சாய்ந்திருப்பதும் எடப்பாடிக்கு எதிராக இரண்டு மாதங்கள் காலக்கெடு கொடுத்திருப்பதும் அதிமுக ஒன்றிணைவதற்கு சரியா தவறா அல்லது எடப்பாடி பழனிசாமி கைவசமே அதிமுக இருக்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.